ஹாய் மக்களே, இப்போ நாம் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடக்கின்ற ஒரு அதிசய நிகழ்வு. அது என்ன ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற அதிசய நிகழ்வு? காரைக்கால்லேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில், அதாவது தரங்கம்பாடிக்கு பக்கத்தில், பொறையாருக்கு பக்கத்தில் காட்டுச்சேரின்னு ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு அதிசயம் இருக்குது. அதை நோக்கி தான் நாம் இப்போ பயணம் பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து காரைக்கால்லேருந்து அப்படியே பைபாஸை பிடிச்சி அப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா, நிதானமாக நம்ம போகும்போது பாண்டிச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நம்ம போனோம்னா, அங்கே ஆக்சுவலாக பாண்டிச்சேரியிலலாம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் விலை, டீசல் விலை குறைவாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, பொதுவாக இந்த மாதிரி பகுதிக்கு வரும்போது ஃபில் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்களா பெட்ரோல் ரேட் பாருங்கள், தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். அதனால் நம்ம அங்கே ஃபில் பண்ணுறோம். அப்புறம் அங்கேருந்து நம்ம புறப்பட்டு போகிறோம். நம்ம காரைக்கால் அப்படின்னு காரைக்கால் உள்ளவங்களை welcome பண்ணுற இடத்த நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம். ஏன்னா நம்ம காரைக்கால்லேருந்து இப்போ வெளியே போகிறோம். இப்போ தரங்கம்பாடி போனோம்னா அந்த சைடில் தரங்கம்பாடி, லெஃப்ட் சைடில் திரும்பினா பொறையார். பொறையாறுனா போயிட்டோம்னா தான் அந்த கோயிலை அடைய முடியும். பொறையாறுலேருந்து பக்கத்தில் அந்த காட்டுச்சேரி இதோ கோயில் வந்துட்டோம். காரை பார்க் பண்ணுறோம். பார்க் பண்ணுற இடத்துலேருந்து பாருங்கள், பந்தல் போட்டிருக்கு, ஒரு நீண்ட நெடிய பந்தல். இதே நீங்கள் ஆறு மணிக்கு மேலே வந்தால் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும், உள்ளே நுழையவே முடியாது. அது நம்ம இந்த கோயிலுக்கு போகிற வழியில் நாணல் திடல் மாரியம்மன் கோயிலை கிராஸ் பண்ணி தான் போகணும். நாம் அந்த கோயிலையும் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம கோயிலில் நுழையிறோம். அதை பாருங்கள், என்ன உள்ள கூட்டம் இருக்குது பாருங்கள். இப்போ நாம் அப்படியே இந்த கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம்னா அதோ Amman தெரிகிறாங்க, கும்பிட்டுங்க. ஏன்னா ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பார்க்கக்கூடிய அம்மா, நீங்கள் உங்களுக்காக அதை காட்டியிருக்கோம், பார்த்துக்குங்க. ஏன்னா அதை எடுக்க முடியாது, ஒரு கும்பிட்டுக்குங்க. உங்களுக்கு எல்லா நலமும் கிடைக்கட்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கணும். அப்படியே நாம் வெளியே வந்தோம்னா Amman, Vanapathirakaliamman தான் நம்ம தரிசித்த Amman. இந்த அம்மனை வேண்டிக்கிட்டு அப்படியே நம்ம பக்கத்தில் நடந்தோம்னா நாம் சொன்ன நாணல் திடல் மாரியம்மன் கோயில் உள்ளே போயிட்டு அந்த அம்மனையும் தரிசித்து அந்த அம்மனோட அருளையும் பெற்றுக்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ தான் கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதனால் அந்த கோயில் வந்து பளிச்சுன்னு அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலை சுற்றி கஜ லட்சுமிகள் வரையப்பட்டிருக்கு. எப்போதுமே கோயிலை சுற்றி வரும்போது அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரிலாம் தான் இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சு அற்புதமாக இருக்கும். கும்பிட்டுட்டோம், வேண்டிட்டோம், கிளம்பிட்டோம். நன்றி.